தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காங்கிரஸ் அயலக அணி தலைவராக இருந்த SamPitroda இந்தியர்களை நிறங்கள் அடிப்படையில் பிரித்து சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்திருந்தார். நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பிட்ரோடா கருத்தில் இருந்து காங்கிரஸ் விலகி நின்ற நிலையில் பதவியை பிட்ரோடா ராஜினாமா செய்தார். SamPitroda சர்ச்சை கருத்துக்களின் தாக்கம் மறையாத நிலையில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரியும் அதேபோன்ற கருத்தை கூறியுள்ளார். அவரது பேட்டியில் பல வகையான மனிதர்களின் தோற்றங்களுக்கு நமது நிலப்பரப்பு வழிவகுக்கிறது. சிலர் மங்கோலியர்கள் போல உள்ளனர், சிலர் கருப்பாக இருக்கிறார்கள், சிலர் வெள்ளையாக உள்ளனர் என்றார். இதற்கு பாஜக செய்தி தொடர்பாளர் ஷிஷாத் பூனவல்லா எதிர்ப்பு தெரிவித்தார். SamPitroda மட்டுமல்ல, முழு காங்கிரசும் நிறவெறி கருத்துக்களை வெளியிடுகின்றன. ஆதிரஞ்சன் காங்கிரஸில் இருந்து நீக்கப்படுவாரா அல்லது சாம் பிட்ரோடாவை அணுகியது போல மென்மையான போக்குடன் காங்கிரஸ் அணுகுமா என ஷிஷாத் பூனாவாலா கேள்வி எழுப்பியுள்ளார்.